பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். கல்வி புரட்சி மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சி. இந்த கல்விக்காகத்தான் தமிழ்நாட்டிலே இயக்கங்கள் பல உருவாகி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதம், கொள்கை முடிவு, கொள்கை அப்படின்னு சொன்னால் கல்வி கற்கணும். ஏன்னா இந்த நாட்டில் தான் ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் படிக்கணும், ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. இதையெல்லாம் அடித்து நொறுக்க வேண்டும் என்பதற்காகத்தான், அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியாரால் தொடங்கப்பட்டு, அது நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், தென் தென்னிந்திய நல உரிமை சங்கம், ரெட்ட ரெட்டமலை சீனிவாசன்லேருந்து தொடங்கி இன்றைக்கு பெரியார், அதுக்கு பிறகு திமுக, அண்ணா திமுக போன்ற இயக்கங்கள் கூட வந்திருக்கிறது. பொது உடைமை இயக்கங்கள் இப்படியெல்லாம் வந்திருக்கிறது என்று சொன்னால், இதற்கெல்லாம் அடிப்படை நோக்கம் என்னென்று சொன்னால் அனைவருக்கும் கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட ஒரு நுட்பமான தொழில்நுட்பமான கல்வி வளர்ச்சியிலே இன்றைக்கி என்ன தகவல் இருக்குது, நாளைக்கு என்ன தகவல் இருக்குன்னு போட்டி போட்டுக்கிட்டு உலக நாடுகளுக்கு மத்தியில் போட்டி போட்டுக்கிட்டு போயிட்டுருக்கு இந்தியா. இன்றைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்கிறார்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சிக்கு சந்திராயன் அப்படின்னு போட்ட செயற்கைக்கோளெல்லாம் நம்ம வந்து அனுப்புகிறோம், போகிறோம். அதுபோல் இன்றைக்கி பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றோம். அந்த சுதந்திரம் பெற்று இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து போச்சு. இப்போ தான் குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில், இன்னும் சொல்லப்போனால் டெல்லியினுடைய ஆட்சியாளர்கள், பிஜேபி ஆட்சியாளர்கள் மோடியிலிருந்து அமித்ஷாவிலிருந்து பார்த்திங்கன்னா அனைவருடைய நேரடி பாதுகாப்பில் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம், பெரிய மாநிலம். இந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாணவர், அவர் பேர் ராம் கேவல். ஏன்னா வட மாநிலத்திலலாம் இப்படி தான் பேர் வச்சுக்குவாங்க. அவருடைய இப்போ மாணவர் பேர் வந்து ராம் கேவல். இவர் வந்து பத்தாம் வகுப்பில் பாஸ் பண்ணிட்டார் இந்த வருஷம். அந்த கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கின நம்ம நாடு, இந்திய நாடு. இந்த இந்திய நாட்டில் இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இந்திய தேசத்தில் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிஜாம்பூர் அப்படின்னு ஒரு கிராமம், ஃபாராஃபங் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் உள்ளே போனோம்னு சொன்னால் அது நிஜாம்பூர் அப்படின்னு ஒரு குக்கிராமம்.
குக்கிராமம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குதுன்னே சொல்லக்கூடாது, வெக்கப்படணும் ஆட்சியாளர்கள். குக்கிராமன்னே சொல்லக்கூடாது. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெரிய சாமியார்கள் ஆட்சி ஆளக்கூடிய இந்த நாட்டில் நல்லா நீங்கள் கேட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கின இந்திய நாட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து அந்த குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ராம் கேவல் என்று சொல்லக்கூடிய ஒரு மாணவர் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக பெரிய பாராட்டு விழாலாம் நடந்திருக்குங்க. ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி தினத்தந்தி பத்திரிகையில் நாலாம் பக்கத்தில் இந்த செய்தி ரொம்ப சிறப்பாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த வடநாட்டு மாணவர் அப்படின்னு தலைப்பில் போட்டு இந்த செய்தி வெளியே இருக்கிறத படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது, சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கும், தொழில் புரட்சி ஏற்பட்டிருக்கு, கல்வி புரட்சி ஏற்பட்டிருக்கு, அரசியல் புரட்சி ஏற்பட்டிருக்கு, சமூக புரட்சி ஏற்பட்டிருக்கு, சாதியை ஒழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம், மதம் ஒழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம், விஞ்ஞான யுகத்துக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் விண்வெளிக்கு பல செயற்கைக்கோளை அனுப்பியிருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து போன விஞ்ஞானிகளாக அனுப்பப்பட்டிருக்கு. சந்திராயன் அனுப்புகிறோம், போகிறோம், வர்றோம், பேசுகிறோம், பெருமையாக பேசுகிறோம், புதிய புதிய சுற்றுலாத்தலங்களுக்கு போகிறோம், கல்வி வளர்ந்து போச்சு, பல்கலைக்கழகங்கள் ஓப்பன் பண்ணுறோம், மாணவர்கள் போய் படிக்கிறாங்க, போட்டித் தேர்வில் ஈடுபடுறாங்க, கலெக்டர் ஆகுறாங்க, இன்ஜினியர் ஆகுறாங்க, வக்கீல் ஆகுறாங்க, நீதிபதி ஆகுறாங்க. இவ்வளவு விஞ்ஞான அறிவு வளர்ந்து உலக நாடுகள் மத்தியிலே போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கு உலக நாடுகளுக்கு சமமாக இன்றைக்கு வல்லரசு ஆகக்கூடிய நாடாக, நல்லரசு ஆகக்கூடிய ஒரு நாடாக வளர்ந்து வரக்கூடிய இந்தியாவில் அருமை நண்பர்களே, நாற்பது கோடி மக்கள், முப்பது கோடி மக்கள் பட்னியாக கிடக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே பார்த்தீங்கன்னா நிஜாம்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர், ராம் கேவல் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டாருங்கிறதுக்கு பெரிய பாராட்டு விழா நடக்குது. அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் போய் நீங்கள் இன்னும் மேலே நல்லா படிக்கணும்னு சொல்லி ஊக்கப்படுத்தி பாராட்டிட்டு வர்றாரு. உனக்கு கல்விக்கு ஆக வேண்டிய செலவெல்லாம் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் நண்பர்களே, நன்றாக நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். அங்கே பிஜேபியினுடைய ஆட்சி நடக்கிறது. அங்கே பெரிய ஒரு சாமியார் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. டெல்லியினுடைய நேரடி பார்வையில் இருக்குது. எதுவாக இருந்தாலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தை வச்சு தான் அரசியல் ஆட்டமே ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அங்கே அதிக எம்பி எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலத்தில் அது நிஜாம்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு குக்ரா குக்கிராமத்தில் அருமையான ராம் கேவல்னு சொல்லக்கூடிய இப்போ தான் முதல் மாணவர். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு குடும்பம், அந்த குடும்பம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து முதன் முதலாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஒரு ஐஏஎஸ் படித்து தேர்ச்சி பெற்ற மாநிலத்திலேயே முதலாவது தேர்ச்சி பெற்றால் அவர்களுக்கு எப்படி ஒரு பாராட்டு விழா அனைவரும் பாராட்டுவார்களோ, அதை போல ராம் கேவலுக்கு பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ண அந்த மாணவனுக்கு ஒரு பாராட்டு அங்கே நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால், பாராட்டு நிகழ்ச்சி நடக்கிறது அதில் நமக்கு ஆட்சேபனை கருத்து கிடையாது. பாராட்டணும், பாராட்டி பெருமைப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், படிக்க வைக்கணும், படிப்புக்கு உதவி செய்யணுங்கிறதெல்லாம் வேற. ஆனால் இந்த ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டிலே இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ராம் கேவல் இன்றைக்கு படித்து இன்றைக்கு பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளவு காலம் அந்த சமூக மக்கள் என்ன செய்தார்கள்? ஏன் அரசு கவனிக்கவில்லை? ஏன் அவர்கள் படிக்கவில்லை? ஏன் அரசு உத்தியோகத்துக்கு போகவில்லை என்கிற மிகப்பெரிய சிந்தனையும் கேள்வியும் இந்த செய்தியிலே அடங்கியிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நீங்கள் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கி தமிழ்நாட்டை பார்த்துங்க, கேரளாவை பாருங்கள், கல்வி வளர்ச்சியில் போய்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் மூணு பட்டதாரி இருக்காங்க. இன்னும் சொன்னப்போலாம் நான் வசிக்கக்கூடிய திருநறையூர் மேலத்தெரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் எல்லாம் முக்கால் பகுதி வீட்டுக்கு பட்டதாரி, பிஇ, இன்ஜினியரிங், பிஎல் இப்படி பார்த்தீங்கன்னா பட்டதாரி இல்லாத வீடுகளே கிடையாது என்கிற நிலைதான் இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு நிகழ்வு, கல்வியினுடைய நிலை. சமீபத்தில் கூட பல்கலைக்கழகம் கும்பகோணத்துக்கு வரப்போகுதுன்னு ஒரு அறிவிப்பு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களுக்கு கல்வி புரட்சி மிகப்பெரிய ஒரு புரட்சியாக இருக்க வேண்டும் அந்த மாநிலத்தில் அப்படின்னு சொல்லிவிட்டு இல்லந்தேடி கல்வி, இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் கல்வியை போதி, கல்வி இல்லாத பள்ளிக்கூடம் போகாத குழந்தைகள் மாணவர்கள் யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையில் ஒரு போர்க்கால அடிப்படையில் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பள்ளிக்கூடங்கள், கல்விக்கூடங்கள், கல்லூரிகள் இப்படின்னு நடத்தி போயிட்டுருக்கு தமிழ்நாடு. ஆனால் இந்த மாநிலத்தை பார்த்து தான் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே பெரியார், அம்பேத்கர் போன்ற சிந்தனைகள், காரல் மார்க்ஸ் சிந்தனைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் இங்கே படிக்கணுங்கிற அறிவு இன்றைக்கி எட்டி இருக்குது. எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்களில் எவ்வளவு தான் அங்கே அரசியல்வாதிகள் இருந்தாலும், அமைச்சர்கள் இருந்தாலும், சட்டசபை உறுப்பினர்கள் இருந்தாலும் அங்கே போய் இப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேஷன், ஒரு படிக்கணும், போகணும், வரணுங்கிற எண்ணம் இல்லாமல் போச்சு. ஏன்னா அங்கே ஆட்சியாளர்கள் பஜனை பாடுவதற்கும் மதவாத அரசியல் பண்ணுறதுக்கும் இந்து முஸ்லீம் கலவரம் செய்வதற்கும் இப்படி தான் தன்னுடைய ஆட்சி காலத்தை பயன்படுத்துகிற காரணத்தினால்தான் அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் தான் நிஜாம்பூர் கிராமத்தில் ஒரு மாணவர் பத்தாவது பாஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற செய்தி ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் வருது. நான் கேட்குறேன், இவ்வளவு நாற்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலையும் அந்த கிராமம் இப்போ தான் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு முன்னால் என்ன நிலையில் இருந்திருக்கும் என்பதை யூகம் பண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு அதனுடைய மோசமான நிலை நம்ம கண்ணுக்கு வருது. அப்போ இந்த அதிகாரிகள்லாம் அங்கே போயிருக்க வாய்ப்பு இல்லை.
அங்கே இருக்கக்கூடிய மக்களை மக்களாகவே பார்த்திருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். அங்கே அரசியல்வாதி போயிருப்பாங்களா போயிருக்க மாட்டாங்களா என்பது மிகப்பெரிய சந்தேகம். பாவம் அந்த மக்கள் உண்ண உணவு, உடை, இருக்க இடம், படிக்க படிப்பு, படித்தவனுக்கு வேலை, வேலை கிடைச்சவனுக்கு சம்பளம், இந்த இந்த நிலைகளெல்லாம் நிச்சயமாக அங்கே இருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு இது செய்தி பத்திரிகையில் வந்திருக்கு, ராம் கேவல் பத்தாவது பாஸ் பண்ணிட்டா பண்ணிட்டாரு, பெருமைக்குரிய விஷயம். பெரிய அளவுக்கு படிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைத்து மக்களும் நல்லா படித்து வாழ்க்கையில் சுயமரியாதையோடு மான உணர்ச்சியோடு அறிவு உணர்ச்சியோடு வாழ வேண்டும் என்பது தான் நம்முடைய கருத்து. இதைத்தான் இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் பெரியார், அம்பேத்கர், மிகப்பெரிய தலைவர்கள் காரல் மார்க்ஸ், லெனின், ஸ்டாலின் போன்றவர்கள், அதனைத் தொடர்ந்து பல இயக்கங்கள், கட்சிகள், அரசியல் கட்சிகள், இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட, அமைச்சர் பெருமக்கள் கூட இதை நோக்கித்தான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது சிறப்பு, செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்திய நாட்டிலே நாங்கள் எல்லாம் பெரிய வல்லரசாக்குவோம், போவோம், வருவோம் அப்படின்னு இன்றைக்கி மதவாதம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம், அமித்ஷா என்று சொல்லக்கூடிய அவருடைய அரசாங்கம் இன்றைக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மாணவன் பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கான் முதல் தடவைன்னு சொன்னால், இவ்வளவு காலமாக ஆட்சியாளர்களை நான் பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு காலமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? எவ்வளோ பேர் செத்து போயிருப்பாங்க? ஏன் அந்த மக்களுக்கு ஏன் நீ கல்வியை கொடுக்கல? ஏன் இன்றைக்கி ஒரு ராம் கேவல் உருவானது மாதிரி ஏன் சுதந்திரம் வாங்கின காலகட்டத்தில் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால் ஏன் நீ அந்த மக்கள் படிச்சிச்சா இல்லையா, ஏன் படிக்கலை, என்ன காரணம், எதனால் படிக்கலை அப்படின்னு ஏன் இந்த நாட்டினுடைய அரசாங்கம் ஏன் கவனிக்கவில்லை என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இதற்கு அரசாங்கம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். எண்ணி பார்க்க வேண்டாமா? அப்போ எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி முறை இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை. இதை படிக்கும் போது எனக்கு ஒரு பக்கம் ராம் கேவல் பத்தாவது பாஸ் பண்ணிட்டார், ஒரு பாராட்டணுங்கிற ஒரு மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி நெஞ்சிலே சிந்தனையிலே வருகிறது. அதே நேரத்திலே இவ்வளவு காலமாக இதையெல்லாம் பார்க்காமல் சண்டித்தனமாக, ஒரு மட்டித்தனமாக, ஒரு மட்டிப்பயல்களாக, இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்களே என்கிற செய்தியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இந்திய குடிமகனாகிய நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறேன், தலை குனிகிறேன், தலை குனிஞ்சு தான் இந்த செய்தியை உங்கள்கிட்ட நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். ஆகவே அருமை நண்பர்களே, ஆட்சியாளர்கள் சரியான ஆட்சியை நடத்தியிருக்கிறார்களா இல்லையா என்பதை ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வது போல இந்த கல்வி விஷயத்திலே உத்தரப்பிரதேச மாநிலம் எப்படி சிரிப்பா சிரித்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த செய்தி படம் பிடித்து காட்டுகிறது. இதையெல்லாம் நினைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய அளவிலே அம்பேத்கர் கொள்கை ஆட்சி செய்யக்கூடிய இந்த மாநிலத்திலே, காரல் மார்க்சினுடைய சிவப்பு சிந்தனை ஆட்சி செய்யக்கூடிய இந்த மாநிலத்திலே, அருமை நண்பர்களே, தமிழ்நாடு கல்வியிலே தரத்திலே எவ்வளவு உயர்ந்து நிற்கிறது, செம்மாந்து நிற்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
அதைத்தான் உத்தரப்பிரதேசம் இன்றைக்கு எப்படி இருந்தாலும் சாமியார்களுடைய கையில் ஆட்சி போனால் இதை விட கேவலமாக தான் போயிட்டுருக்கும் என்கிற ஒரு செய்தியையும், எந்த கிராமமாக இருந்தாலும் கல்வியை மாணவர்கள் தேடி போய் படிக்க வேண்டும். ராம்கேவல் போன்ற மாணவர்களுக்கு நாங்கள் பதிவின் மூலம் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உங்களுக்கு படிக்கிறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. நீங்கள் போய் படிக்கணும், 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 படிக்கணும்னு சொல்லி வாய்ப்பு மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை மாணவர் உலகம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.